இப்போ ஷாப்பிங் போயிட்டுருக்கேன். வணக்கம், welcome to my channel sixty one plus next. இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு மைல் தூரத்தில் இருக்குது அந்த கிராசரி ஷாப்பு. அங்கே போய் டெய்லி வேணுங்கிற தயிர், பால், இன்னும் வெஜிடபிள்ஸ் ஏதாவது, ஃப்ரூட்ஸ் ஏதாவது வேணும்னா அதை வாங்கிட்டு வர்றதுக்கு அப்பப்போ நான் வெளியே போயிட்டு வருவேன். இப்போ நல்ல வெயில் வெயில் காலம், கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு டிகிரி இந்த ரேஞ்சு போகுது. இது ரொம்ப ஹையஸ்ட்டு வெயில்னு சொல்லிட்டு ஹீட் வேவ் வருது அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படின்னா நம்ம ஊரையெல்லாம் என்னென்னு சொல்கிறது? இப்போ வந்து சுற்று வழியில் தான் நான் போகிறேன், ஈஸியான வழியில் போகல, கொஞ்சம் தூரமாக போய் நடந்த மாதிரி இருக்கட்டும் அப்படின்ட்டு போயிட்டுருக்கேன். இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காலி இடத்துல எல்லாம் மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொண்டு வந்து போட்டு வச்சுருக்காங்க. அப்பப்போ அந்த மெட்டீரியல்ஸ் போடுறதுக்கு உண்டான அளவுக்கு டெம்பரரி ஃபென்ஸ் போட்டு அதுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி முதல்ல மெட்டீரியல் டம்ப் பண்ணுறாங்க. அப்புறம் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறாங்க. அங்கே பாருங்க, எல்லாம் ஓரளவுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்ட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சுது. அதை கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருக்காங்க. அங்கே நிற்கிறதெல்லாம் வந்து workers, engineers cars and utility van. இந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்காங்க பாருங்கள் எத்தனை பேர். எல்லாமே ஒரு சிஸ்டமாக நடந்துகிட்ருக்குங்க. நம்ம ஊர் மாதிரி காலையில் வந்து யார் வருவா யார் போவா, வருவானா இல்லையா, லீவ் போட்டுருவானா, இந்த டென்ஷன்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் ப்ராப்பராக அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. இங்கெல்லாம் காலையில் ஆறு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க ஒர்க்கு. ரெண்டு ஷிஃப்ட்டு போட்டு நைட்டு ஈவினிங் ஆறு வரைக்கும் வேலை செய்கிறாங்க. ப்ராப்பராக வேலை நடக்குதுங்க.
டபுள் ஷிஃப்ட்டு செய்கிறவங்களும் செய்யலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சேலரி கொடுத்துட்றாங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் மிஷின்ஸ், அதனால் வந்து பெருசாக டயர்டாகிற அளவுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது இங்கே. ஒர்க்கரும் சரி, மற்ற கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கம்பெனிகளும் சரி, ப்ராப்பராக ஓரளவுக்கு ரீசெண்டாக வந்து எல்லாமே டீசெண்டாக சேல்ரி வாங்குறாங்க அந்த ஸ்டாஃப் எல்லாமே. கம்பெனியும் வந்து அதுக்கு உண்டான ப்ராஃபிட்லாம் ப்ராப்பராக எடுக்கிறதுக்கு ஆரம்பத்துலேயே அவங்கெல்லாம் கால்குலேட் பண்ணிடுறாங்க. எல்லா ப்ராஜெக்ட்டும் ரெடி பண்ணிட்டு தான் அவங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது கண்டினியூவாக ஒர்க்கு போயிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு ஹவுஸாக ரெடியாகி யார் அவங்களுக்கு வந்து தேவைப்படுறாங்களோ அவங்களுக்கு ஃபினிஷிங் ஆக ஆக சப்மிட் அவங்களுக்கு வந்து இது பண்ணிகிட்டே கொடுத்துட்ருப்பாங்க. அவங்களுக்கு சப்மிட் பண்ணிவிடுவாங்க. அவங்க குடி வர்றது இல்லை கொஞ்சம் லேட்டாக குடி வர்றது அவங்கவுங்க சௌகரியம். பேங்க் லோன்லேருந்து அது எல்லாமே வந்து ஒரு ப்ராப்பராக ஹவுஸ் ஓன் பண்ணணும் அப்படின்னா முதல்ல வந்து அதனுடைய காஸ்ட் அதெல்லாம் பேசி ஒரு ஃபைனல் பண்ணிவிட்டு அதுக்குன்ட்டு ஏஜென்சி இருக்காங்க, அவங்க மூலியமாக தான் பேசுகிறாங்க. நம்ம ஊர் புரோக்கர் மாதிரி புது வீடாக இருந்தாலும் சரி டைரெக்டாக ஒன்றும் பெருசாக டைரெக்டாக பேச முடியாது. அவங்க ஒரு லாயர், இவங்க ஒரு லாயர் மாதிரி வச்சுக்கிறாங்க. அவங்க மூலியமாக பேசி ஃபைனல் பண்ணி அப்புறம் பேப்பர்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அதெல்லாம் அந்த மாதிரிலாம் ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. அதனால் வந்து பெருசாக வந்து ஒரு பில்டர்ஸுக்கும் பையர்ஸுக்கும் ஒன்றும் பெரிய பிரச்சனை வர்றதில்லை. பில்டர்ஸ் பையர்ஸ் வந்து டைரெக்டாக வீடுங்க, அதாவது வீடு காட்டுறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு அவங்க அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். மற்றபடி பிஸ்னஸ் டீலிங்கெல்லாம் வந்து அந்த லாயர் மூலியமாக வச்சுக்கிறாங்க. அதனால் கச கசன்ட்டு பேசிக்கிறது இல்லை. Deals worth over thirty thousand pounds.
Fantastic deals available worth over thirty thousand pounds. அந்த ரேஞ்சில் இங்கே வீடுங்க இருக்குது. முப்பது மு முப்பதாயிரம் பவுண்ட்ஸ் ப்ளஸ் ஆர் மைனஸில் இருக்குது. அது வந்து பேசி டீல் பண்ணிக்கலாம். இந்த லைனில் இருக்கிறதெல்லாம் பழைய வீடுங்க, ஆப்போசிட்டில் தெரிகிறது எல்லாமே. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் இப்போ நியூ கன்ஸ்ட்ரக்ஷன். பாருங்க, எல்லாமே புதுசாக இருக்குது பாருங்க வீடுங்க, சூப்பராக இருக்குல்ல. இது வந்து ஹைவே, மோட்டார் வேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஹைவே வந்தாச்சு. நின்றுட்டே போகக்கூடிய எலக்ட்ரிக் சைக்கிள் எல்லாமே ஸ்கூட்டர் வச்சுருக்காங்க. நம்மளை மாதிரி நடந்தே போகணுங்கிறது கிடையாது. சல்லு சல்லுன்னு அந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்கெல்லாம் ஈஸியாக மடக்கி கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு திரும்பி திரும்பி அதிலே வந்துடுறாங்க. கார்ப்பரேஷன் வந்து அப்பப்போ குப்பைகள் எல்லாம் க்ளீன் பண்ணிடுது. இது மாதிரி பின்னில் கொண்டாந்து போட்டு நம்ம கொண்டாந்து வெளியே வச்சிட்டோம்னா அவங்க லாரி கொண்டாந்து எடுத்துகிட்டு போயிடும். திரும்பி நம்ம பின்னை கொண்டு போய் உள்ளே வச்சுக்கலாம். இதுதான் எங்கள் சிஸ்டம். அதாவது நீட் அண்ட் க்ளீனாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஊர். அது மட்டும் இல்லை, காற்று ஏர் பொல்யூஷனே கிடையாது. பெரிய பெரிய புகை அடிச்சுட்டு போகிற ட்ரக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே நல்லா பெரிய பெரிய ட்ரக்கு கூட சும்மா ஈஸியாக போகுது. அவங்க வந்து ப்ராப்பர் லோடு அவ்வளோதான். பத்து டன்னுனா பத்து டன் தான், அதுக்கு மேலே லோடு ஏற்ற மாட்டாங்க. நம்ம ஊரில் பத்து டன் வண்டிக்கு முப்பது டன் ஏற்றிட்டு போகிறாங்க. அப்புறம் அது புகை கக்கி அந்த இன்ஜின் என்னத்துக்காகிறது, அப்புறம் பொல்யூஷன் ஆகத்தான் செய்யும். இதெல்லாம் பாருங்கள், காற்றே சுத்தமாக இருக்குது பாருங்கள். அந்த ப்ரீத்திங்கே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதே மாதிரி காருங்கெல்லாம் டீசல் காருங்கெல்லாம் பெரும்பாலும் பார்க்கவே முடியாது. அப்படியே இருந்தாலும் நம்ம ஊரில் புகை கக்கிட்டு போகிற மாதிரியெல்லாம் கிடையாது. அந்த காருங்க போகிறதே பாருங்கள், ஒரு ஒரு வண்டியில் கூட டீசல் வண்டிங்களும் போகுது, ஒரு வண்டியில் கூட துளி போக வெளியே கிடையாது.
சொல்லப்போனால் இந்த ஏரியா வந்து ஒரு கிராமம் மாதிரி தான். லண்டன், பர்கிங்காம், பர்மிங்ஹாம், அப்புறம் லிவர்பூல், இதெல்லாம் பெரிய பெரிய சிட்டிங்க. அந்த பக்கம் போனால் மேலே போனோம்னா ப எடின்பரோ, அதெல்லாம் பெரிய பெரிய சிட்டிங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஒரு கிராமந்தான். அந்த கிராமமே.